ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏலக்காய் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு சின்ன சைஸில் இருந்தாலும் கூட இதனுடைய மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப பெருசுங்க. நம்ம கிச்சனில் இந்த ஏலக்காய்க்கு மட்டும் சிறப்பான ஒரு இடம் இருக்குன்னா அது கண்டிப்பாக இருக்குது. இந்த ஏலக்காயிலேருந்து வரக்கூடிய நறுமணத்தை விரும்பாதவங்க இருக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு இதில் நல்ல நறுமணம் இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மூலிகை பொருளான இந்த ஏலக்காய் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். டெய்லியும் ஒரே ஒரு ஏலக்காய் உணவில் சேர்த்துட்டு வந்தாலே போதும், நம்ம உடம்புக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்குதுங்க. அது என்னன்னு பார்ப்போம். ஏலக்காயில் பார்த்தீங்கன்னா நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. ஏலக்காயிலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பச்சை ஏலக்காய் வந்து தான் நமக்கு தெரியும். இன்னொரு ஏலக்காய் கருப்பு கலரில் இருக்குது. பட்டு நமக்கு வந்து இந்த பச்சை ஏலக்காய் மட்டுமே தெரியும். பெரும்பாலும் நம்ம பயன்படுத்துகிறது இது தான். ஏலக்காயில் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னா வாயு தொல்லை நீங்கும், ஜீரண சக்தியை அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லை, நல்ல பசியை தூண்டக்கூடியது. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே வாயு தொல்லை, ஜீரண சக்தி அந்த குறைபாடு, அந்த செரிமான பிரச்சனையினால கஷ்டப்படுறாங்க. ஒரே ஒரு ஏலக்காய் மட்டுமே தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதை வடிகட்டி குடித்தாலே போதுங்க. வாயு தொல்லை நீங்கி நல்ல பசி உணர்வை தூண்டும். ஏலக்காயில் உள்ள சத்துக்கள் பற்களில் உள்ள கிருமிகளையும் பாக்டீரியாக்களையும் அழித்து வாய் துர்நாற்றத்தை போக்கும். வாய்க்கு நல்ல புத்துணர்ச்சியையும் தரக்கூடியதுங்க. ஏலக்காயை கஷாயம் செஞ்சு குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஜலதோஷம், இருமல், தும்மல், மூக்கடைப்பு இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து நீக்கிரும். அஜீரண அஜீரண கோளாறு உள்ளவங்க ஏலக்காயை மிளகு கூட சேர்த்து நெய்யில் வறுத்து அதை நல்லா இடித்து பொடியாக்கி வந்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா அஜீரண கோளாறுகளும் சிறந்த முறையில் வந்து இது வந்து ஒரு இயற்கை மருந்துன்னு கூட சொல்லலாம் அஜீரண கோளாறுகளுக்கு. அதே மாதிரி நெஞ்சு சளி, ஆஸ்துமா இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் சிறந்த நிவாரணம் தரக்கூடியது இந்த ஏலக்காங்க. ஏலக்காயவும் மிளகையும் பொடியாக்கி சாப்பிட்டு வந்தாலே போதும், நெஞ்சில் சேர்ந்துள்ள ஒட்டுமொத்த சளியையும் வெளியேற்றிடும். ஏலக்காய் டீ அல்லது பாயாசத்தில் போட்டு குடிச்சோம் அப்படின்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் உடம்புக்குமே ஆரோக்கியத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி ஆண்களுக்கு வரக்கூடிய விரைப்புத்தன்மை கோளாறை நீக்கும். ஆண்களோட பிறப்புறுப்பில் இருக்கிற அந்த ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யும். சினியோல் அப்படின்ற சத்து ஏலக்காயில் அதிகமாக இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு ஏலக்காய் சாப்பிட்டா கூட போதுங்க, ஆண்மை தன்மை அதிகரிக்கும், நரம்பு தளர்ச்சியை போக்கும், தாது பலத்தை வந்து பெருக்கும், ரத்தத்தில் உள்ள அந்த கெட்ட கிருமிகளை வந்து வெளியேற்றி ரத்தத்தை வந்து அதிகரிக்க செய்து புத்துணர்ச்சி அடைய செய்யக்கூடியது ஏலக்காங்க. ஏலக்காய் வந்து ஆண்களுக்கு ரொம்பவே வந்து நன்மை செய்யக்கூடியது. ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளால் கஷ்டப்படுறவங்க இந்த ஏலக்காயை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அவங்களுக்கு ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கொடுக்கும். அவங்களுக்கு விந்தணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும், தரமும் தரத்தையும் வந்து கூட்டி கொடுக்கும். அதே மாதிரி விரைப்புத்தன்மையை வந்து அதிகரிக்கும்.
தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு தேவையான அனைத்து சக்திகளும் கொடுக்கக்கூடியது இந்த ஏலக்காங்க. ஒரு ஏலக்காய் எடுத்துக்கிட்டால் கூட போதும், நல்ல சிறப்பான பலன் கொடுக்கும். அதுபோல் கண் பார்வை குறைபாடு உள்ளவங்க ஒரே ஒரு ஏலக்காயை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடித்தோம் அப்படின்னா பார்வை திறன் வந்து அதிகரிக்கும். கண் சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வரவிடாமல் தடுக்கக்கூடியது இந்த ஏலக்காங்க. ஏலக்காயில் வந்து நிறையவே ந மருத்துவ நன்மைகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.